வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்றியமையாதது அடையாள அட்டை. அடையாள அட்டை வாங்கலை அப்படின்னா அரசிலிருந்து பெறக்கூடிய எந்த விதமான உதவிகளையும் நம்மால் பெற முடியாது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஆனால் இப்போ தேர்தலை காரணம் காமிச்சு தமிழ்நாடு முழுவதும் அடையாள அட்டை முகாம்களை எந்த மாவட்டத்திலையும் நடத்துறதில்லை அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இது சரியா? தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அடையாள அட்டை கொடுப்பதற்கு பொருந்துமா என்பதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. இன்னும் புதுசு புதுசாக மாற்றுத்திறனாளிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. டாஸ்மார்க் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க, மதுப்பிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க பக்கவாத பாதிப்புகள் உருவாவது, விபத்துகள் அதிகரிப்பது, அதனால் கைகால் துண்டிப்பு ஏற்படுத்துவது, குடும்ப தகராறிலே தவறான முடிவை எடுத்து கர்ப்ப காலத்திலே தவறான மருந்துகளை உட்கொள்வதாலே மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் பிறப்பது, சொந்தத்துக்குள்ளே திருமணம் செய்வதாலே காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பிறப்பது, இப்படி இயற்கையாக மாற்றுத்திறனாளிகள் உருவாவது குறைந்து இன்றைக்கு செயற்கையாக மாற்றுத்திறனாளிகள் உருவாவது அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு முப்பதுக்கும் மேற்பட்ட சலுகைகளை, உரிமைகளை வழங்கியிருக்கிறது. சலுகைகளையும் உரிமைகளையும் பெறுவதற்கு மிக மிக அவசியமானது நீங்கள் மாற்றுத்திறனாளி என்பதற்கான அடையாளச் சான்று. நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்று வாங்கினால் மட்டும்தான் உதவித்தொகை, பேருந்து பயணச் சலுகை, ரயில் பயணச் சலுகை, கல்வி உதவி உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் நீங்கள் பெற முடியும். அப்போ இந்த அடையாள அட்டை வாங்குறதுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு வாரமும் சில மாவட்டங்களில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை புதிதாக அடையாள அட்டை வேண்டி வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக முகாம்களை நடத்துகிறார்கள். அந்த முகாமில் கண் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மருத்துவர், மனநல மருத்துவர், எலும்பு முறிவு மருத்துவர் உள்ளிட்ட அனைத்து மருத்துவர்களும் அங்கே பங்கேற்பாங்க. அப்படி பங்கேற்கிற போது சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி அதை போய் அவர்கிட்ட போய் காமிச்சான், அவர் என்ன வகையான ஊனம், எந்த மாதிரியான பாதிப்பு இருக்குது, இது குணப்படுத்த முடியுமா முடியாதா, தற்காலிக ஊனமா நிரந்தர ஊனமா என்பதை பார்த்து எத்தனை சதவீதம் என்பதையும் குறிப்பிட்டு அடையாள அட்டையில் கையெழுத்திடுவார்.
அந்த அடையாள அட்டையை மருத்துவரிடம் பெறப்பட்ட அந்த மருத்துவ சான்றை வைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மாற்றுத்திறனாளிக்கென அடையாள அட்டை நீல நிற புத்தகத்தை வழங்குவார். இந்த புத்தகம் கைக்கு வந்தால் மட்டும்தான் எல்லாமே நம்ம செய்ய முடியும். ஆனால் இப்படிப்பட்ட புத்தகத்தை வாங்குறதுக்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிறது. பொதுவாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, என்றைக்கு தேர்தல் அறிவிக்கப்படுகிறதோ அன்றையிலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டு ஒரு சில நாட்கள் கழித்து தேர்தல் ஆணையமே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் திரும்ப பெறப்பட்டது அப்படின்னு அவங்க அறிவிக்கிற வரைக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் புதிய திட்டங்களையும் இந்தியா முழுவதுமோ அல்லது மாநில தேர்தல் நடக்கிற போது மாநிலம் முழுவதுமோ அமல்படுத்தக்கூடாது. எதையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களை அமல்படுத்தலாம், தொடர்ந்து நடக்கக்கூடிய திட்டங்களை அமல்படுத்தலாம், புதிய திட்டங்களை அமல்படுத்தக்கூடாது. புதிய திட்டங்கள்லாம் என்னென்னா, உதாரணத்துக்கு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பைக் கேட்டு விண்ணப்பிச்சிருப்பார். அப்போ பைக்கு கொடுக்கறது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது. காதொலி கருவி கொடுக்கறது எதிரானது. சுருக்கமாக சொன்னால் உபகரணங்கள் பூராமே எதில் வருதுன்னா நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரான செயலாக இருக்கும். ஆனால் அடையாள அட்டை என்பது மிக மிக முக்கியமானது. அடையாள அட்டை என்பது ஒரு சான்று தான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த சான்றை வைத்து அவர் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த சான்றை கொடுத்து பேருந்தில் மட்டும்தான் பயணம் செய்ய முடியுமே ஒழிய வேற எதுவுமே அந்த சான்றை வைத்து பயன்பட முடியாது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தேர்தல் ஆணையத்தில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அடையாள அட்டை என்பது தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டது அல்ல, எனவே நீங்கள் எல்லாமே அடையாள அட்டை நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த உத்தரவுக்கு மாறா கலெக்டர் சொன்னார், தேர்தல் கமிஷனில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மாவட்டங்கள்லையும் அடையாள அட்டை முகாம்கள் நிறுத்தப்பட்டிருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் நேற்று முன்தினம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் அதே போல மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆணையருக்கும் கடிதம் எழுதப்பட்டிருக்கு. நீங்க அடையாள அட்டை முகாமை நிறுத்துறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக அடையாள அட்டை முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்படணும். இவருக்கு காலதாமதம் ஆகிற போது மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு சலுகைகள் கிடைப்பது காலதாமதமாகும். தேர்தல் முடிந்து ஒரே நேரத்தில் எல்லா மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வாங்கும் வரும்போது தேவையில்லாத ஒரு கூட்டமும் பதட்டமும் ஏற்படும். அதனால வார வாரம் நடத்துவதோ இல்லை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையோ ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னர் என்ன நடைமுறையை மாவட்டங்களில் கடைபிடித்தார்களோ அதே நடைமுறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர்கிட்டையும் நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் பேசினாங்க. பேசின அடிப்படையில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கர்நாடகாவில் தேர்தல் பணியில் இருக்கேன், உடனடியாக நான் வந்து இது சம்பந்தமான அதிகாரிகளுக்கு நான் உத்தரவு போடுறேன், கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களையும் அடையாள அட்டை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட திண்டுக்கல் மாவட்டம் உட்பட இன்னைக்கு பல மாவட்டங்களில் அடையாள அட்டை கொடுக்கல. நானும் மாவட்ட மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர்கிட்ட பேசுகிறேன், ஏன் என்ன கொடுக்க மாட்டேன்? இல்லைங்க கலெக்டர் கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது அடையாள அட்டை என்பது வேறு. நான் வந்து பைக் கேட்குறேன், மூணு சக்கர சைக்கிள் கேட்குறேன், இல்லை ஊன்றுகோல் கேட்குறேன்னா அது வேறு. ஆனால் இதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் நடத்தலை அப்படின்னா அடுத்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம எச்சரிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக இன்னும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குள்ளே நான் மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பேசிட்டு, என்ன மா மாநில ஆணையரகத்திட்டையும் பேசிட்டு அடையாள அட்டை முகாம்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் சொல்லியிருக்காரு. அப்போ இதே மாதிரி மற்ற மாவட்டங்களையும் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், தேர்தல் ஆணையத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் ஓட்டு போடுவதற்கு எந்த விதமான ஒரு துளி அளவு கூட முயற்சி எடுக்காத தேர்தல் ஆணையம் மாற்றுத்திறனாளிக்கு வெறும் ரேம்பும் வீல் சேரை மட்டும் வச்சு போட்டு வேறு எந்த வசதியும் செய்யலை. அந்த ரேம்பும் அந்த வீல் சேருமே கூட எந்த லட்சணத்தில் இருந்துச்சுங்கிறத நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம். வீல் சேரில் கைப்பிடி இல்லை, கால் மீதி இல்லை, சாய்வுதளம் பூரா மரக்கட்டையில் போட்டு செங்குத்தா போட்டு வச்சிருந்தது. இந்த கூத்தெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்பயுமே செய்ய மாட்டீங்க, வெறும் பேச்சு தாங்கிறதும் எங்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எங்களுடைய அடிமடியில் கை வைக்கிற வேலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த அடையாள அட்டை முகாம்கள் நடத்துவதற்கு தேர்தல் ஆணையமும் இடையூறாக இருக்கக்கூடாது. இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தக்கூடிய மாவட்ட அலுவலர் என்கிற அடிப்படையிலே மாவட்ட ஆட்சியர்களும் இதுக்கு எதிராக இருக்கக்கூடாது. உடனடியாக அனைத்து மாவட்டங்களிலும் அடையாள அட்டை முகாம்களை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக தமிழக அரசுக்கும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர்களுக்கும் மாநில மாற்றுத்திறனாளி ஆணையர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரு மறக்காமல் இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. நம்முடைய சேனல் யூடியூப் சேனல் கை கொடுக்கும் கை அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி டெலிகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் கை கொடுக்கும் கை என்கிற பெயரால் செயல்பட்டு வருகிறது. அதிலையும் ஜாயின் பண்ணி இன்னும் பல தகவல்களை அதில் பெற்று பயனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.